நண்பர்களே, இந்த வெயிலுக்கு வந்து நம்ம உடலில் நீர் சத்து ரொம்ப தேவை. இன்றைக்கி வந்து நம்ம நீர் சத்து நிறைஞ்ச இந்த காய் பரங்கிக்காய், கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் ஒரு சூப்பரான மசியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பூசணிக்காய், பரங்கிக்காய், சொரக்காய் இந்த காயெல்லாம் பார்த்தா ரொம்ப சீப்பாக நினைப்போம். இது வந்து மலிவு விலையிலையும் கிடைக்கும். இதெல்லாம் தான் வந்து இந்த வெய்ய காலத்துக்கு வந்து நீர் சத்து, நார் சத்து நிறைஞ்ச நல்ல காய்கறிகள். இதெல்லாம் வந்து நம்ம வாரத்தில் 2-3 நாள் இதை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நீர் சத்து தேவையான அளவு நிறையவே கிடைக்கும் நம்ம உடம்புக்கு. இப்போ வந்து பரங்கிக்காவை வந்து பொடியாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூண்டு ஒரு 10 பல் வந்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சாப்பிடாதவங்க இது போட வேணாம். அப்புறம் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக அதையும் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பச்சை மிளகா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் வீட்லேயே காய்ச்ச ஊசி மிளகான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 6லேருந்து 7 மிளகா போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர்லாம் அடங்கினோடனே இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கொவரிக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே தாளித்து கொட்டி அதை கடைஞ்சி அப்படியே வச்சு சாப்பிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம குக்கர் ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளோட பரங்கிக்காய், தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து தண்ணி மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்துட்டு அப்புறமா மற்ற இல்லைன்னா கரண்டியாலே நல்லா கடைஞ்சிக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா கரண்டியாலே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மசிச்சுக்கலாம். இது நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தாளிப்பு கொட்டிக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி கொஞ்சமாக தான் இருந்தது இதில், அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட கொவரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த எல்லாத்துலேயுமே இருக்குது. பரங்கிக்காவை வந்து இந்த மாதிரி மசியலாகவும் செய்யலாம், பொரியல் வெல்லம் போட்டு பொரியலும் செய்யலாம், கூட்டு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கொவரி தான் செஞ்சுருக்கோம். இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான கொவரி ரெடி. இந்த டிஷ் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபேவரட் கொகரிடா.